அனைவருக்கும் வணக்கம். இப்போ மிகப்பெரிய கோபத்தில் மிக ஆத்திரத்தில் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன். எதுக்கு தற்கூரிய இங்கே தமிழக வெற்றி கழகத்தை வந்து இங்கே அரசியலுக்கு சரி வர மாட்டேன், vijay நீ வேண்டாம், ஒழுங்கான அரசியல் உனக்கு தெரியல அப்படின்னு அண்ணன் சீமான் வந்து எதுக்கு சொன்னாருங்கிறதுக்கு இன்னைக்கு வந்து கண்ணுக்கு நேராக நடந்துகிட்டு இருக்குங்க. இது என்ன கட்டுக்கடங்காத கூட்டமா இல்லை கட்டுப்பாடு இல்லாத கூட்டமாங்கிற அளவுக்கு வந்து நீங்க நடந்துருச்சு. நாமக்கல்ல பேசுறான் மனுஷன், அதுக்கப்புறம் கரூருக்கு வரான். நீ திட்டமிட்டு எதையுமே உனக்கு செய்ய தெரியாது, எழுதி கொடுத்தா கூட உனக்கு படிக்கவே தெரியாதுங்கிறத பல தடவை நிரூபிச்சவன் நீ. ஆனா உன்னோட அலட்சியத்தினால, உன்னோட அசால்ட்டுனால, உனக்கு எதையுமே தெரியாத தற்கொலை மாதிரி இருக்கிறதுனால, உன்னை நேசிச்ச அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு செய்ததுனால அங்க வந்து 2-3 குடும்பம்னு நினைக்கிறேன் இது வரைக்கும் செய்திகள் நான் பார்த்தப்ப, இப்ப நான் பார்த்த வரைக்குமே பலியாகி இருக்கிறாங்க, இறந்து போயிருக்கிறாங்க, கூட்ட நெரிசல். ஏங்க நான் வந்து பேசுறேங்க, மேடையில் நின்று அந்த இடத்துல நின்று பேசும்போது கீழே பார்க்குறேன், அப்படியே ஆடுது, கொஞ்சம் கூட இதுல அளவுக்கு வந்து அப்படியே ஆடுறாங்கன்னா, நீ ஒரு நல்ல தலைவனா இருந்தா என்ன செய்திருக்கணும்? ஒரு கட்டுப்பாடை விதிச்சு அந்த மேடையிலேயே அந்த பேசிட்டு இருக்கும்போது வாகனத்தின் மேல நின்றுகிட்டே கூட சொல்லாமா இல்லையா? நண்பா நம்பி, நண்பா நண்பி, உனக்கு என்ன ஹேர்னு நீ பாட்டு அந்தாண்ட போயிடுவ. நாமக்கல்ல போற முட்டைக்கு ஒரு முட்டை உருவாகும்னா அதுக்கு வந்து 200 லிட்டர் மறை நீர் வந்து தேவைப்படுது அப்படிங்குது ஒரு புத்தகங்க. கண்ணுக்கு தெரியாமல் களவு போகும் நீர், இதுதான் அந்த புத்தகத்தோட விலை வந்து பாத்தீங்கன்னா 45 ரூபா, மொத்தம் 30 பக்கம், நக்கீரன் வெளியீடு, எல்லாம் ஆதாரத்தோட இருக்கும். அதை எடுத்து வச்சுனாச்சு நீ பேசலாம். ஆனா அதுவும் உனக்கு தெரியாது, ஏன்னா எழுதி கொடுத்தாதான் பேச தெரியலையே உனக்கு, நீ வேற எதை பேச போற? கரூர்ல போய் உட்காந்துக்கிட்டு இப்போ அங்க எனக்கு விமான நிலையம் வேணுங்கிறிய, எத்தனை விமானம் உன்கிட்ட இருக்கு அப்படிங்கிற கேள்வியை வந்து அண்ணன் சீமான் எழுப்புறாருல, அதுக்கு வந்து ஏதாவது உனக்கு வந்து தெரியுதா? சில பேர் கூட சொல்லுவாங்க, இல்ல எதுக்கு எடுத்தாலும் இப்போ வந்து அதிகமா வந்து vijay வந்து பேசுறாங்கன்னு. vijay அதிகமாலாம் பேசுறது இல்லை, ஆனாலும் vijay வந்து திமுக விடவும் அண்ணா திமுக விடவும் காங்கிரஸ் விடவும் Bjp விடவும் மிக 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 கேவலமான அரசியல், எதுவுமே தெரியாம ஆதாயத்துக்காக மட்டும் அரசியல், சினிமாவில் பிளாக் டிக்கெட் விற்கிற மாதிரி நீ வந்து இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது, இது வந்து நல்லதே கிடையாது. அந்த மாணவர்களை கொண்டு வந்து அங்க வந்து பாராட்டினாங்க. அன்னைக்கு வந்து நம்மளே வாழ்த்தணும். நான் என்னோட சேனல்ல மேற்கொண்டு போட்டேன். அந்த அந்த வீடியோ வந்து நேற்று முன்னாலாம் வந்து நல்லா வைரல் ஆகிட்டு இருந்தது. நமக்கு என்னன்னா அரசியல் சரியான அரசியலா வாழ்த்துவோம், இது தவறா அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு உள்ளவா அப்படின்னு தான் நாங்க சொன்னோம். உன்னோட அந்த அசால்ட்டுனால எந்த லட்சணத்துக்குமே நீ வந்து லாய்க்கே இல்லை, தற்கொலை மாதிரி தான் இருக்கிற அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நீ கரூர்ல அந்த கூட்ட நெரிசல்ல வந்து சிக்கி 20 பேருக்கு மேல வந்து இப்போ வந்து அவசர சிகிச்சையில இருக்கிறாங்க. அவங்களும் என்ன பதில் சொல்ல போற? கவின் இறந்ததுக்கே நீ வந்து போகாம இன்னி வரைக்கும் அப்படியே வாய் திறக்காம இருக்கிற. Sorry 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 sorry, நீ என்னையா மனுஷன் நீனு?
நான் தான் சொல்றேனே, ஜே தீபான்னு ஒரு அம்மா வந்துச்சுல்ல, அது கூட உன்னோட அரசியல் நல்லா பண்ணுச்சு, உன்னோட அது நல்லா பேசும். உன்னை வந்து நான் பேச்சாளராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன ப்ரோ நீங்க வந்து, நான் இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட இதில் நம்பினது இல்லை ப்ரோ. ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி நான் என்ன நினைச்சேன், இதுக்கப்புறம் வந்து ஒரு கை பார்த்துருவோம், என்னத்தை பார்க்க போற? அந்த குடும்பம் இழந்துருச்சு இன்னைக்கு. இது வரைக்கும் செய்தியா தானே வருது எல்லா செய்தியும். அந்த கரூர்ல நீ நகுந்ததுக்கு அப்புறமே அங்க வந்து கூட்ட நெரிசல் அந்த அளவு இருந்திருக்குது. காவலர்களை முத எடுத்தவொடனே பாராட்டுற, அதுக்கப்புறம் காவல்துறையும் திட்டுற. மொத்த காவல்துறை இங்க வந்து ஒரு மக்களுக்கு வந்து எவ்வளவு பேர் காவல்துறை இருக்கணும், ஒரு எத்தனை காவல்துறை இருக்கு இங்க, அவங்களோட சம்பளம் என்ன, அவங்களோட வேலைகள்ல வந்து எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பார்த்துருக்காங்கன்னு ஏதாவது ஒண்ணு நினைச்சிட்டாரு தெரியுமா உனக்கு? காலைல 8:45க்குன்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறீங்க. ஆனா நீங்க வந்ததை நீ வீட்டுல இருந்து கிளம்பி அங்க இதுல சென்னையில இருந்து கிளம்பும் போதே பாத்தீங்கன்னா 8:45க்கு மேல ஆயிடுச்சு. அப்ப எதுக்கு இந்த வேலை? அந்த இடத்துல நிக்க வச்சு எல்லாரையும் வருத்தி, ஏய் சிறகுன்னு நினைக்கிறேன் அந்த படம், அதோட மோசமான ஒரு கேரக்டரான ஒரு ஆளை தான் இன்னைக்கு வந்து நான் vijay நான் பாக்குறேன். இன்னைக்கு நான் பாக்குறேன். நான் வந்து மிகவும் நேசிச்ச ஒரு நடிகன், ஒரு நல்லா வளர்ந்து வரட்டும்னு நினைச்சவன் நான். நீ மிகப்பெரிய டேஞ்சர். நீ அண்ணன் சீமான் வந்து இன்னும் 50 ஆண்டு கழிச்சு எவன் ஒருத்தன் வந்து சரி வர மாட்டாங்கிறத வந்து ஒன்னே சொல்லுவான். அவன் ஒரு தீர்க்கதரிசி. நான் கூட என்ன இப்படி அண்ணன் சீமானும் திடீர்னு பேசுறான்னு கூட எல்லாரும் பேசும்போது எனக்கு அது லைட்டா கொஞ்சம் ஷேக் இருந்தது. ஆனா சீமான் தான் தலைவன், சீமான் தான் தலைவன். ஏன்னா உன் ஆளுக்கு வந்து அண்ணாவுக்கும் அண்டாவுக்கும் வித்தியாசம் தெரியல, பயலுங்களை வளர்த்து வச்சிருக்கிற, பேசணும்ல. நீ வந்து பேசும்போது இல்ல அந்த ஒரு வாரம் 5-6 நாள் உனக்கு வந்து கேப் இருக்கு, அதுலனாச்சும் ஒரு அறிக்கை கொடுக்கலாம். இல்ல நீ எங்க வீட்டுல உட்காந்துட்டாச்சும் எடிட் பண்ணி எடிட் பண்ணியாச்சும் பேசி, நம்ம கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை நம்மள்ட்ட இருக்கிறது, கட்டுப்பாடற்ற கூட்டம். இது போல இருந்த தற்கொலைகள் இது, தருதலைகள் இது, அதெல்லாம் வச்சு எதாவது சொல்லலாம்ல. அப்படி என்ன நீ வந்து என்ன எந்த எந்த வேலையை நீ வந்து பார்த்துருக்குறீங்க? ஒரு பேப்பர் படிக்க மாட்டியா? எதுவுமே தெரியாதா உனக்கு? அப்ப என்னையா செய்ய போற அரசியலுக்கு வந்து? நல்லதுதான் செய்வோம். நீ நல்லதுதான் செய்யணும் போல இருந்தா, முத முத vijay அவர்கள் நல்லதுதான் செய்யணும் போல அவர் நினைச்சாருன்னா, ஆத்மார்த்தமா நினைச்சாருன்னா, நான் இந்த அரசியலுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடு. யாரு கூப்பிட்டாங்க? யாரு கூப்பிட்டாங்க? பல தருதலை பைய கிளம்பியிருக்காங்க. அந்த சவுக்கு சங்கர் மாதிரி. சவுக்கு சங்கர் இது இந்த யூடியூப்ல வந்து இந்த வாயை வந்து வாடகைக்கு விட்டுக்கிட்டு பிஸ்மி, இதுக்குதான் சீமான் சொல்றது, இதுக்குதான் சொன்னது. naam tamilar கட்சி இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணிட்டு இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கவங்கள மட்டும் சாதாரண இல்ல, எவ்வளவு இளைஞர்கள் போய் பாரு, இந்த மலைகளின் மாநாடை வச்சு தருமபுரியில நடத்திட்டு இருக்கிறாப்புல போய் பாரு. ஏய் பக்கத்துல இருக்கவ வந்து என்னோட அக்கா, என்னோட அண்ணன், எங்க அம்மா, எங்க ஆத்தா, என் தம்பி, என் சித்தப்பா, என் மாமன் நினைச்சா எப்படி நான் வந்து அப்படியே நெருக்குவேன்? எப்படி அவன் தலைமையில ஏறி போய் நான் வந்து ஃபிளெக்ஸை பிடிச்சி அந்த இடத்துல போய் ஆடுவேன்? ஆட மாட்டேன்ல. ஆனா வந்து எங்கள்கிட்ட இருக்க பசங்க எந்த அளவுக்கு இப்படிதானே இருக்கிறாங்க. எல்லாரையும் உறவா வந்து நினைச்சுக்கிட்டு vijay கூட வந்து அண்ணன் தம்பின்னு நினைச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இதான்டா சீமானோட வளர்ப்பு, இதான் தலைவன் பிரபாகரனோட வளர்ப்பு இதுதான். ஆனா நீ வச்சிருக்கிறியே பக்கத்துல நிக்கிறவங்க மேல இவன் கலைஞ்சு இந்த ஆளு போனதுக்கு அப்புறம், vijay போனதுக்கு அப்புறம் தான் அங்க கீழே கிடக்கிறவனே மீட்க முடியும்னா ஒரு மனித மனமே கிடையாதா?
இது எது மாதிரியான அரசியல்? இந்த அரசியல் வந்து முதல்ல வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும். அது இந்த ஆளு அரசியல் பண்றதெல்லாம் நான் ஏற்கனவே மொதல் வீடியோல இருந்து நான் பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். யாரும் வந்து அதிகம் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துலையும் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த ஆள் பண்ற அரசியல்ல உதயநிதி ஸ்டாலின் உலக தலைவராக ஆயிடுவார். ஏன்னா அதோட மிக கேவலமான ஒரு அரசியல் இந்த ஆள் பண்ணிட்டு உட்காந்துறாங்க. ஒண்ணுமே தெரியல, தெரிஞ்சுக்கிறதுக்கும் விரும்பல. அதை சமாளிக்கிறாங்க. மேல நின்றுக்கிட்டு ஆம்புலன்ஸ்ல வந்து அந்த ஆம்புலன்ஸா அவங்க கொஞ்சம் வழி விடுங்க, காவல்துறை நான் வந்து என்ன வேலை பார்க்குறீங்களா இல்லையா, ஒன்றும் 6 மாசம் தான், இதே போல வா, வாரம் வாரம் வா, எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்டு போயிடு. ஏற்கனவே ஒருத்தன் சொல்லியிருந்தான், கட்சி ஆரம்பிச்சு 16 மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள 18 பேர் செத்து போயிட்டான் கட்சியில இருந்துன்னு. எப்பா சாமி, இதெல்லாம் மாத்தணும் தாண்டா அவங்க தமிழ் தேசிய அரசியல் வந்து இங்க வந்து நட்டு எடுத்து வந்துட்டு இருக்கிறோம். மண் வளம், மலை வளம், நீர் வளம், நில வளம், காட்டு வளம், கனிம வளம் அப்படிலாம் என்னன்னு தெரியுமா உனக்கு? அதெல்லாம் யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற தத்துவம்னா என்னன்னு உனக்கு தெரியுமா உனக்கு? நீ வந்து எதை தான் நீ வந்து உன் மனசுல வந்து தெரிஞ்சு வச்சிருக்கிற? இல்ல தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டிருக்கியா நீனு? பக்கத்துல வந்து உன் சுத்தி நிக்கிறவன் யார் யார் நிக்கிறான் பாரு. எப்படியாவது இப்போ வந்து சாராயம் முழுவதும் ஓட்டுறதுக்கு திராவிட அரசு வேணும். அது எந்த திராவிட ஆட்சியா இருந்தாலும் அந்த திராவிட ஆட்சி திமுகவோ அண்ணா திமுக வேணும். அதே வந்து இங்க லாட்டரி சீட்டெல்லாம் வந்து ஓட்டணும், எல்லா வேலையும் வந்து பண்ணணும், இந்த பிளாக் டிக்கெட் எல்லாம் விற்கணும், லாட்டரி டிக்கெட்டை விற்கணும்னு முடிவு எடுத்துட்டான்னா அவன் சுத்தி நிக்கிறான். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இல்ல வந்து vijay மேல வந்து மிகப்பெரிய ஒரு கொள்கை அந்த ஒரு பற்றோட வந்து கூட நிக்கிறாங்களா? ஏற்கனவே திமுகவுக்கு வேலை பார்த்து கொடுத்தவன் அங்க நிக்கிறான், அண்ணா திமுகவுக்கு வேலை பார்த்து கொடுத்தவன் அங்க நிக்கிறான். அப்ப என்ன காரணம்? ஏதாவது ஒரு இடத்துலனாச்சும் போய் மக்களுக்கு நல்லது செய்யற, நல்லது செய்யற, என்ன நல்லது செஞ்சிருக்கிற சிந்திச்சிருக்கியா? முதல்ல நல்லதுன்னா என்ன? தன்னை பார்க்க வர கூட்டம், அந்த கூட்டத்தை வந்து கட்டுக்கோப்போட கட்டுப்பாட்டோட வைக்க தெரியல, அதை பேச தெரியலன்னா நீ எதுக்கு வர? நீ என்ன தலைவன்? நீ முதல் முதல்ல வந்து இந்த உலகத்துல அந்த குன்றின் மேல மேடின் மேல வந்து கூட்டம் போட்டதை வந்து இயேசுநாதர் கீழே நிக்கிறவங்க எல்லாம் நிக்க வச்சு பேசி, நீ ஏதாவது ஒன்னாச்சும் பாரு தலைவா, அதுக்கப்புறம் வெளியில வா. அப்படி இல்லையா ஏதாவது நற்பணி மன்றம் மட்டும் வச்சு நடத்து, நாங்களே ஆதரிக்கிறோம். இந்த அரசியல் வந்து மிகப்பெரிய ஒரு கேவலமான அரசியலுக்கு நீ போயிட்டு இருக்கிற. அங்க இப்ப வந்து சொன்னேன் செந்தில் பாலாஜி வந்து அவர் அப்படி பண்ணிட்டாருன்னு. இன்னைக்கு அங்க பாரு, மருத்துவமனைக்கு உடனே போய் செந்தில் பாலாஜி நிக்கிறாங்க. உங்க கட்சியில இருந்து எத்தனை பேர் நிக்கிறாங்க? அப்ப நம்ம வந்து விரும்புறோம் விரும்பல, நல்லது செய்யறாங்களா? அது எது நல்லதுனாச்சும் உங்களுக்கு தெரியுதா? பக்கத்துல நிக்கிறவன மேல வந்து ஏறுறீங்க, அவனை பிடிச்சி நசுக்குறீங்க. ஏய், இது போல ஒரு அரசியல் இது வரைக்கும் நான் வந்து படிச்சதும் இல்லை, பார்த்ததும் இல்லை. அவ்வளோ ஒரு கேவலமான அரசியல் நடந்துகிட்டு இருக்குது. எவ்வளோ நான் பார்த்துருக்கேன். இந்த தாயக மறுமலர்ச்சி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் டி ராஜேந்திர ஆரம்பிச்சாரு, எம்ஜிஆர் அதிமுகன்னு நினைக்கிறேன், பாக்கியராஜ் ஆரம்பிச்சாரு, எவ்வளோ பேர் பார்த்துட்டேன். இந்த திருநாவுக்கரசு கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு, ஏதோ ஒரு அதிமுகன்னு சொல்லிட்டு அதை ஒரு இது பண்ணி. ஆனா உங்களை மாதிரி யாரும் இல்லடா சாமி. உடனே சொல்லுவீங்க, எங்கள்கிட்ட தான் கூட்டம் நிறையா வருது, எங்களை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, எங்களை பார்த்தா மூக்க பத்திக்கிறாங்க, நாத்து நினைச்சா மூக்க தான் பத்திக்குவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்க? அப்படியே வந்து பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்களா? அங்கேருந்து வந்து ஒரு காட்சிலா போல வரீங்கன்னா எப்படி உங்களை வந்து எப்படி ஏத்துக்குவாங்க மக்கள்? நீ இது வந்து நல்ல அரசியலுக்கா ஒரு இது வந்து நல்லாவே இல்லை. இதை வந்து நிப்பாட்டிக்கங்க. நீங்க வந்து வந்த பரப்புரையெல்லாம் போதும். நீங்க வந்து அமெரிக்கா கிளின்டன் மாதிரி அங்க உட்காந்துக்கிட்டு இதுலயே பேசுறீங்க, அந்த ஒரு காணொலி பதிவுல பேசுங்க, முதல்ல படிங்க, படிச்சு அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் அரசியல் வாங்க. உடனே நான்லாம் இதெல்லாம் பேசக்கூடாதா, என்ன ப்ரோ இது, பாட்டிலுக்கு 10 ரூபா, பாட்டிலுக்கு 10 ரூபா, நீ தான் சொன்னில்லப்பா, நம்ம வந்து இதில் அண்டாவில் ஊற்றி குடிக்கிறேன், அண்டாவில் ஊற்றி குடிக்கிறேன்லாம் பாட்டு பாடல நீங்க. அதுக்கப்புறம் கோக்குடி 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 நீங்கள்ல கோக்கு உருவாக்குறதுக்கு அந்த உற்பத்தி பண்றதுக்கு அந்த ஒரு கோக்குக்கு வந்து 72 லிட்டர் தண்ணி ஆகும். அது தெரியுமா? மறை நீர்னா என்னன்னு தெரியுமா? முதல்ல மறை நீர்ல எத்தனை வகைப்படும் தெரியுமா? அந்த மறை நீர் வந்து மொத்தம் 3ல, அதாவது பச்சை மறை நீர், ஊதா மறை நீர், சாம்பல் மறை நீர். பச்சை மறை நீரும் ஊதா மறை நீரும் வந்து விவசாயத்துக்கு பயன்படும். இந்த சாம்பல் மறை நீருங்கிறது தான் இந்த உற்பத்தி, இந்த தொழிற்சாலைகள்லாம் வந்து வெளியில வருது இல்ல, அது வந்து மேகமாவும் ஆகாது, மழையும் பொழியாது, எதுக்குமே இல்லாம ஆபத்தான மறைநீர் உண்டாக்கும். அந்த மறைநீர் தான் இப்போ வந்து இவங்க வந்து இந்த ஃபேக்டரி வைக்கிறேன், தொழிற்சாலை கொண்டு வரேன், இது நாங்கள் உற்பத்தி நாங்கள் பெருக்க போறோம்னு கொண்டாடுறாங்கல்ல, அது போல கொண்டாந்துட்டா அது வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து மனித இனத்துக்கு உண்டு பண்ணும். அது இந்த சாதின்னு பார்க்காது, இந்த மதம்னு பார்க்காது, இந்த கட்சின்னு பார்க்காது, அந்த கட்சின்னு பார்க்காது, எதுவுமே தெரியாது. ஆனா அது வந்து பாதிப்பை மட்டும்தான் உண்டு பண்ணும். அதெல்லாம் மீட்டு எடுக்கணுங்கிறதுக்காக தான் இங்க வந்து அண்ணன் சீமான் வந்து இயற்கையை நேசிக்கணும் அப்படின்றத முன்னாடி வச்சு அவங்க வந்து அண்ணன் வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த கட்சி தான் வந்து அனைத்து உயிர்களுக்குமான கட்சி. ஆனா நீங்க பண்றீங்க பாருங்க, பக்கத்துல வந்து நம்மளோட ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவன், நம்மளோட கட்சி சேர்ந்தவன் வந்து பார்க்கணும்னா அந்த வயசான பாட்டி வந்துருக்குங்க, அந்த சின்ன சின்ன குழந்தைகள்லாம் வந்து நிக்கிறாங்க, அவங்கள கூட நேசிக்க முடியாது. அப்படி என்ன உங்களை வளர்ப்பு இதாண்டா. இதுதான் ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டு இங்க தற்கொலைத்தனமா சுத்துறதுக்கும் தலைவனை பார்த்து தலைவன் வழியில வந்தவனுக்கும் உள்ள வித்தியாசம் பார்த்துருக்க. நீங்க நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. உங்க வீட்லயும் வந்து விஜயோட ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கலாம். தப்பி தவறி நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடு, அதை நான் இன்னைக்கு சொல்றேன், நீ எந்த கட்சிக்கு வேணாலும் ஓட்டு போடு. ஆனா வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது ஓட்டு போடணுன்ற எண்ணமே வராது கூடாது உனக்கு. ஏன்னா அது அரசியல் கட்சியே கிடையாது, அது தற்கொலைகள் கூட்டம். அது புரிஞ்சுக்க. இதெல்லாம் மீட்டெடுக்கணும். இந்த மக்கள் வந்து ஒரு சரியான ஒரு திசையை நோக்கி போகணும். சாராயமும் நமக்கு வேண்டாம், இங்க வந்து போதையில வந்து திரை கவர்ச்சி போதையும் நமக்கு வேண்டாம். இது எது ரெண்டையும் ஒழிச்சு விட்டு இதெல்லாம் வேண்டாம்டா, அந்தண்ட போய் நம்ம வந்து லாட்டரி டிக்கெட்டையும் பிளாக் டிக்கெட்டையும் வித்துலாம்டா அப்படின்னு வந்திருக்கிற இந்த விஜயை நீங்க ஒழிச்சுட்டு அப்படியே நின்று பார்த்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மண்ணை காப்பாத்துறவன், மண்ணை வந்து பொண்ணு மாதிரி வச்சு காப்பாத்துறவன் அண்ணன் சீமானும் naam tamilar கட்சியும் தாங்கிற தெரிஞ்சுக்கங்க. 2026 விவசாய சின்னத்துக்கு உறுதியா ஓட்டு போடுங்க, இவங்க வேண்டாம், அதை முடிவு பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.